நம்ம சூர்யா சாரை இப்போ ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஊரையும் காப்பாற்றிருக்காரு அப்படின்னும் போது எல்லாருக்குமே சந்தோஷமான விஷயம்தான். ஆனால் இப்போது சூர்யா சார் வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கு போராடுற நிலமையில இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த சாராயம், அதாவது அவங்க காய்ச்சன சாராயம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு மிக கூடியது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடியாக சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை குடிச்சு தான் இவ்வளோ சீரியஸான கண்டிஷனில் நம்ம சூர்யா இருந்துட்டு இருக்காரு. ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கையை விரிச்சிடுறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது, அந்த சரக்கை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும், அவரை காப்பாற்றணும் அப்படின்னா அந்த குண்டத்து காளியம்மன் தான் வரணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா இருந்துட்டு துவா பாப்பாவையும் இந்த ஊரையும் காப்பாற்றிட்டாங்க. ஆனால் அவங்கள காப்பாற்றுறதுக்கு நம்ம நந்தினி இப்போ போராடிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த குண்டத்து காளியம்மன் கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா முறையிட்டு இருக்காங்க, சூர்யா சாருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி. அதே மாதிரி நம்ம சூர்யா சாருக்கு அந்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எப்படியோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் உயிரும் தப்பிச்சிடறாரு, அந்த அம்மனும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிடுது, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த இடத்துல இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா வந்து உண்மையிலேயே மாஸ்க் காட்டிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா.